பெண்ணாகரத்தில் ஒருத்தர் இருக்க தலைவரோட பையன் நிற்க போகிறாரு அது சீமானனுக்கு பழக்கம் அதனால அங்கே வன்னீரை நிறுத்தக்கூடாதுன்னு என்ன சொல்லிட்டாரு எப்படி எங்க போகுது பாருங்க ஒவ்வொரு தொகுதிக்கும் பிளானே போடுறது போடுறது பாப்புரெட்டி பெட்டியில மக்கள் நீதி மையத்திலிருந்து சீனிவாசன் ஒருத்தர் வராரு அவர் நாற்பது லட்சம் ரூபா தரண்டாரு இதெல்லாம் நான் சொல்லலையே இதெல்லாம் அங்க இருந்த பசங்க கேட்டு நெருக்கமான இருக்கு இதெல்லாம் நீங்க கேளுங்க அம்பலப்படுத்துங்கன்னு எனக்கு நாம் தமிழருக்குள்ள இருக்கிறவங்களே எனக்கு சொன்னது கே பி அன்பழகன் முன்னாள் கல்வி அமைச்சரா ஆமா இதுல நீ பாலக்கோடுல நிக்க போறாரு அங்கேயும் நம்ம அந்த சமூகத்து ஆட்களை நிறுத்தக்கூடாது பேசிட்டோம் எப்படி இப்ப பத்து நாளைக்கு முன்ன நீங்க பாருங்க ஒவ்வொரு தொகுதி ஒவ்வொரு தொகுதி வியாபாரத்தை ஆரம்பிக்குது இவர் வந்து திமுக கிட்ட காசு திமுகவிடம் இருந்து பெரும் தொகையை பத்து நாட்களுக்கு முன் அவர் வாங்கி விட்டார் இதை அவரோடு நெருக்கமாக இருந்தவர் இன்னொருவரிடம் சொல்ல அவர் என்னுடைய நெருங்கிய என்பதை சொல்ல அது இப்போ ஒரு அமௌண்ட் வாங்கிட்டார் அது இன்னும் நான் உறுதி வாங்கி கொண்டு மீதி ஜனவரியில் அதுவும் ஒரு சொல்லி சொல்லிருக்கிறேன் அதெல்லாம் நான் சொல்றேன் ஏய் எங்க அண்ணா அவ்வளோலாம் ஒர்த்து கிடையாது அந்த அளவுக்கு கோடி வாங்கறதில்ல என்ன இதை வாங்கி வைக்க முடியாது நான் அடுத்த தரம் கொடுக்கும்போது தங்கமாக கொடுத்துருங்க அதுவும் இப்போ இருக்க வேலையிற மாதிரி கொடுங்க எப்படி ஏன்னா இருக்கு நீங்க இது நூறு சதவீதம் நான் கொண்டிருக்க கொள்கையின் மீது என் தலைவன் மீது சத்தியமாக அவரோடு ரொம்ப நெருக்கமாக இருப்பவர் ஒரு சொல்லி அவர் இன்னொரு சொல்லி அவர் என் நண்பருக்காக இது எதுக்காக சொல்கிறேன் என்றால் இப்படித்தான் தமிழ் தேசியத்தை நம்பி உன்னோடு ஏதாவது அடிப்படை மாற்றம் அரசியல் மாற்றம் அமைப்பை பெற மாற்றம் கட்டடத்தை வெள்ளடிக்க வேண்டும் இடித்து சரி பண்ணவும் நம்ம இப்பதான் புரிஞ்சுக்கிட்டோம் ஓஹோ நீங்க உங்க வீட்டை இடிச்சு சரி பண்ண வந்ததுக்காக உங்களுடைய பொருளாதார தேவையை நீங்க சரி பண்ண வந்ததுக்காக தான் இப்ப இப்பதான் புரிஞ்சுக்க